வாங்க வாங்க ஓகே.
அங்க வந்து கொடுண்ணா.
ஓகே.
ஒரு நிமிஷம்.
தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஒட்டுமொத்த சமையல் தொழிலாளிகளும் இன்னைக்கு மூதறிஞர் ஐயா கலைஞர் அவருடைய உருவத்தை எழுபது கிலோ இட்லியிலேயே செய்து, சிறுதானியங்களெல்லாம் போட்டு எழுபது கிலோ எடையுள்ள இட்லியை செய்து நாங்கள் இன்றைக்கி அவருக்கு புகழஞ்சலி செலுத்திக்கிறோம். ஏன்னா ஒரு நன்றி கடன் கூட இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏழை சமையல் தொழிலாளிகளுடைய பாதுகாப்புக்காகவும் அந்த தொழிலாளியோட நலனுக்காகவும் அன்னைக்கே ஒரு தனி நலவாரியம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நலவாரியம் இதுவரைக்கும் செயல்படுத்தாமே இருந்தாங்க. நாங்கள் பல முறை கடந்த அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் போன்ற எவ்வளோ நடத்தியும் இந்த எங்களுடைய குரல் கேட்க ஏற்கவே இல்லை அவங்க. அதனால் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்திலையும் வழக்கு நடத்துகிறோம். நீதிமன்றத்தையும் பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே நலவாரி அலுவலர்களை நியமிக்கணும்னு உத்தரவு போட்டார். அந்த நீதிமன்ற உத்தரவையும் அமல்படுத்தாத காரணத்தினால நாங்கள் இன்றைக்கி ஆட்சி மாற்றம் வந்தவுடனே எங்கள் சமையல் தொழிலாளிகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் நடக்கும், சமையல் தொழிலாளிகளுக்கு தொழில் பாதுகாப்பு கிடைக்கும், சமையல் தொழில் செய்யக்கூடிய குடும்பங்களுக்கு நலவாரியத்தால் கிடைக்கக்கூடிய பல்வேறு நல உதவிகள் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இந்த எழு எழுபது கிலோ உருவ இட்லியை செய்து இன்றைக்கி காட்சிப்படுத்தி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கழக ஆட்சி பொறுப்பேற்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணம் இளநீரால் செய்யப்பட்ட சக்கரை பொங்கலையும் செய்து இங்கே எல்லாருக்கும் பரிமாறி எங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கோம். நன்றி. என் பேர் இட்லி இனிய என் பேர் இனியவன், தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்க மாநில பொதுச் செயலாளர். வாங்க வாங்க ஓகே.
அங்க வந்து கொடுண்ணா.
ஓகே.
ஒரு நிமிஷம்.
மைக் எல்லாம் அங்கே.